Jayalalithaa மரணத்திற்கு பிறகு அதிமுகவை யார் வழிநடத்தப் போவது என்பது ஒரு புறம் இருக்க, போயஸ் தோட்ட வீடு, கொடநாடு தோட்டம் உள்ளிட்ட அவரது கோடிக்கணக்கான மதிப்புடைய சொத்துகள் யாருக்கு சொந்தம் என்பது பற்றியும் அதிமுகவினர் மத்தியில் பரபரப்பான விவாதங்கள் எழுந்துள்ளன. திரைப்பட நடிகையாக வாழ்க்கையை துவக்கிய ஜெயலலிதா தமிழில் மட்டும் இன்றி கன்னடம், தெலுங்கு, இந்தி என பல்வேறு மொழிகளில் கதாநாயகியாக நடித்தவர். அவர் தனது உழைப்பின் மூலம் சம்பாதித்த சொத்துகள் மட்டுமின்றி அவரது அம்மா நடிகை சந்தியா வழங்கிய சொத்துகளையும் வைத்திருந்தார். சென்னை போயஸ் கார்டனில் உள்ள வேதா நிலையம் வீடு அவரது அம்மா சந்தியா சம்பாதித்த சொத்து. அவர் வேதாச்சலம் முதலியார் என்பவரிடம் இருந்து 1967இல் வாங்கியது. இது தவிர ஐதராபாத்தில் உள்ள திராட்சை தோட்டம், நீலகிரி மாவட்டத்தில் கொடநாடு தேயிலை எஸ்டேட், அதில் உள்ள டீ தொழிற்சாலை, சிறுதாவூர் பங்களா, சசி என்டர்பிரைசஸில் உள்ள 6 நிறுவனங்களின் பங்கு, பண முதலீடுகள், கார் உள்ளிட்ட வாகனங்கள் என்று பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் ஜெயலலிதா சம்பாதித்தவை. ஜெயலலிதாவிற்கு நேரடி வாரிசுகள் இல்லாத நிலையில் இந்த பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் யாருக்கு சொந்தம் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த நிலையில் கொடநாடு எஸ்டேட் அடியாட்களை வைத்து பிடுங்கப்பட்டது என்று முன்னாள் உரிமையாளரின் மகன் தெரிவித்துள்ளார். பீட்டர் கால் எட்வர்ட் இவர் லண்டனில் இருந்து 1976இல் கொடநாடு வந்தவர். இவரின் தந்தை ஜான் பங்குதாரர்களுடன் இணைந்து Kodanad tea estate private limited என்ற நிறுவனத்தை தொடங்கினார். நல்ல நிலையில் இயங்கிக் கொண்டிருந்த போது கட்டாயப்படுத்தி அதனை விற்கச் செய்துள்ளனர். ஜெயலலிதா முதல்வராக 1992இல் இருந்தபோது அனைத்து கம்பெனிகளும் சசியின் கட்டுப்பாட்டில் இருந்துள்ளது. அப்போதுதான் செங்கோட்டையன் உடன் இணைந்து 7.6 கோடியில் 960 ஏக்கர் வளைத்து போடப்பட்டுள்ளது. தன் சொத்துக்களை எல்லாம் இழந்த நிலையில் ஜானின் மகன் பீட்டர் கால் எட்வர்ட் இப்போதுதான் ஊடகங்களுக்கு தலைகாட்டி தன் அவலத்தை வெளிப்படுத்தியுள்ளார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.